ஓகே நண்பா இந்த வீடியோவில் நாம் பதினஞ்சாயிரம் பட்ஜெட் ரேஞ்சில் இருக்கக்கூடிய பெஸ்ட்டான கேமரா மொபைல்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு சில மொபைல்ஸில் நல்ல கேமரா ஸ்பெசிஃபிகேஷன்ஸோட லான்ச் பண்ணியிருக்காங்க அதாவது ஆங்கிள் சென்சரும் ஃபோர் கி வீடியோ சப்போர்ட் இருக்க மாதிரியும் ஒரு மொபைல்ஸை லான்ச் இருக்காங்க ஒரு சில மொபைல்ஸில் ரெண்டுமே இல்லாமல் கூட லான்ச் பண்ணுறாங்க நம்ம பார்க்க போகிற மொபைல்ஸோட நெகட்டிவ்ஸ் என்ன யார் யாருக்கு சூட் ஆகும் யார் யாருக்கு சூட் ஆகாது போன்ற எல்லா விஷயத்தையும் டீட்டெயில்டாக பார்க்கலாம் அதனால் இந்த வீடியோ முழுமையாகவும் பாருங்கள் ஸ்கிப் பண்ணாமலும் பாருங்கள் அப்படின்னா தான் நண்பா உங்களுக்கு முழுமையான இன்ஃபர்மேஷன்ஸ்ன்றது கிடைக்கும் ஓகே இனிமேலும் இந்த வீடியோவில் டைம் வேஸ்ட் பண்ண தேவையில்ல இப்போ நம்ம உடனடியாக இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம் ஓகே நண்பா இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் மோட்டோ ஜி எயிட்டி ஃபைவ் தான் இந்த மொபைலோட பில்ட் டிசைன் பற்றி பார்த்துடலாம் ஃப்ரண்ட்டில் நமக்கு குருலா கிளாஸ் ஃபைவ் வர ப்ராடக்ட் பண்ணியிருக்காங்க பேக் நமக்கு வீகன் லெதர் ஃபினிஷில் கொடுத்துருக்காங்க பஞ்சோல் டிசைன் தான் டிஸ்ப்ளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரும் கொடுத்துருக்காங்க 6.67 பாயிண்ட் சிக்ஸ் செவன் display குடுத்திருக்காங்க, 120 Hz refresh rate ஓட 360 Hz ரேட்டோட sampling rate ஹேர்ஸ் டச் 1600 nits peak brightness உம் இருக்கு, சோ ஸ்பீக் இருக்குது ஸோ ஒரு சூப்பரான டிஸ்பிளே ப்ரீமியமான டிஸ்ப்ளே அப்படினு நம்ம சொல்லலாம் ஃபிஃப்டி பிளஸ் எயிட் ஹண்ட்ரட் டுவல் கேமரா செட் அப்புறம் தந்துருக்காங்க ஃபிஃப்டி மெகபிக்ஸல் பிரைமரி கேமரா சோனியோட சோனி எல்ஒடி சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் சென்சர் ஓஏஎஸோடு கொடுத்துருக்காங்க ஸோ நைட் ஃபோட்டோகிராஃபி அண்ட் பெட்டரான வீடியோகிராஃபி அதாவது ஷேக்னஸ் இல்லாத வீடியோகிராஃபி நம்மளால எடுத்துக்க முடியும் டென் ஐடி வீடியோ தேர்ட்டி ஃபேஸ்ட்ல வந்து தான் நம்மளால ஷூட் பண்ணிக்க முடியும் ஸோ இங்கே ஃபோர் கே வீடியோ ஷூட் பண்ண முடியாது அப்படின்றது ஒரு நெகட்டிவான விஷயமா இருக்கு தேர்ட்டி டூ மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இங்கேயும் நம்மளால டென் ஐடிபி வீடியோ தேர்ட்டி ஃபேஸில் ஷூட் பண்ணிக்க முடியும் பேக் சைட் கேமராலேயே ஃபோர் கே இல்லை ஸோ செல்ஃபி கேமராலாம் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட இந்த மொபைல் லான்ச் பண்ணியிருக்காங்க ஸ்னாப் ட்ராகன் சிக்ஸ் எஸ் ஜென் த்ரீ என்ற ஒரு டீசெண்டான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க அண்ட் பன்னெண்டு ஃபைவ் ஜிபி அண்ட் சப்போர்ட்டும் இருக்குது ஒரு வருஷத்துக்கான அண்ட்ரேட் அப்டேட்டும் மூணு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேச்சு அப்டேட்டும் தருவாங்களாமா அப்டேட்டை இன்னொரு வருஷம் எக்ஸ்ட்ரா கொடுத்து வந்துருக்கலாம்ன்றது கரெக்டாக இருக்குது பட் கொடுக்கல ஃபைவ் தௌசண்ட் எம்ஹெச் பேட்டரி தேர்ட்டி த்ரீ வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க டால்பி அட்மாஸ்கான சப்போர்ட் இருக்குது ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க மற்றபடி எஸ்டி கார்டு த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் ஆடியா ஜாக் ரெண்டுமே இல்லை எயிட் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி ரெண்ட்டை ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க படிப்பு இப்போ என்ன ப்ரைசிங்கில் சேல் பண்ணிட்டுருக்காங்கன்றத நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் பொறுத்த வரைக்கும் இதனோட கேமராவை சொல்லலாம் அண்டு மோட்டோட க்ளீனான யூஐயை சொல்லலாம் அண்ட் கர்வ் டிஸ்பிளேவை நம்ம சொல்லலாம் டிசைனையும் நம்ம சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் அப்படின்னு பொழுது பர்ஃபாமன்ஸ் ஒன்று கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கலாம் ஃபோர் கே வீடியோ சப்போர்ட் கொடுத்துருந்துருக்கலாம் ஸோ இது எல்லாத்தையும் மோட்டோ கொடுத்துருந்தாங்கன்னா ஒரு சூப்பரான ஆல்ரௌண்டர் மொபைலாக இருந்திருக்கும் பட் இப்போ கொஞ்சம் பர்ஃபாமன்ஸும் கம்மி ஃபோர் கே வீடியோம் இல்லாதால அவ்வளோவா ரெக்கமெண்ட் பண்ண முடியல ஜஸ்ட் ஒரு ஆப்ஷனை மட்டும் சொல்கிறேன் அண்ட் இந்த ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு ப்ரைஸிங் கட்டுப்படியாக ஆச்சுன்னா ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் இந்த மொபைலை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஓகே இந்த கொஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் இன்ஃபினிக்ஸ் நோட் ஃபிஃப்டி இயர்ஸ் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் எயிட் இன்ச்சஸ் கர்வ் ஆமரல் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஒன் ஃபார்ட்டி ஃபோர்ஸ் அண்ட் ஃபுல்லஸ் கொடுத்துருக்காங்க டூ ஃபார்ட்டி ஹர்ட்ஸ் டச் சாம்பிளிங் லேட் இருக்கு அண்ட் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் நெட் ஸ்பீக் வீடியோ கொடுத்துருக்கு ஸோ ஓவரலோ ஒரு சூப்பரான டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம் சிக்ஸ்டி ஃபோர் ப்ளஸ் டூ அண்ட் டுவெல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க ப்ரைமர் கேமரா நமக்கு ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி வீஸ்ட்ல வீடியோ ஷூட் பண்ணிக்க தேர்ட்டின் பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இது யூஸ் பண்ணி நம்மளால டென்இ வீடியோ தேர்ட்டி ஃபைஸில் ஷூட் பண்ணிக்கலாம் ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டினோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க டிமன் சிட்டி செவன் த்ரீ டபுள் ஜீரோ அல்டிமேட் என்ற ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க பத்து ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேச்சப்டேட்டும் தருவாங்களாம் அண்ட்ரோடியூ ஸ்கோர்ஸ்கிட்ட ஆறு லட்சத்து எழுபதாயிரம் பக்கம் வருது ஐயாயிரத்தி ஐநூறு எம்ஏஹச் பேட்டரி நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் ரொம்ப நல்லா கொடுத்துருக்காங்க ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் ஜேவிஎல் சவுண்ட் கூட டியூன் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஸ்டீரியோ ஒன்று கொடுத்துருக்காங்க த்ரீ பாயிண்ட் ஆடியோ மாடேஜ் இல்லை மக்களே ஐஆர் பிளஸ் கொடுத்துருக்காங்க மிலிட்டரி கிரெய்ட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் ப்ரொடக்ஷன் கொடுத்துருக்காங்க பட் எஸ்டிகார்ட் சப்போர்ட்டிங்கே இல்லை எயிட் ஜிபி ஒன் டொண்ட்டி எயிட் ஜிபின்னு பதினாறாயிரம் ரூபாய்க்கு தான் ரெகுலராக சேல் பண்ணிட்டு இருக்காங்க பட் இப்போ எதாவது பிரைஸிங் கம்மியாக இருக்கா ப்ரைஸிங் அதிகமாக இருக்கா அப்படின்ற டீடெயில்ஸ் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் டிஸ்ப்ளேயே கொடுத்துர்றேன் இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்தர்லாம் பாசிட்டிவ்ஸ் இதனோட டிஸ்பிளே சொல்லாமல் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் வர்ட் ஸ்மூத்தான டிஸ்ப்ளே கொடுத்துருக்காங்க ஏன்னா அது மட்டும் கேமரா பெர்ஃபார்மன்ஸுமே நல்லாவே இருந்தது நம்மளால் சொல்ல முடியும் செல்ஃபி கேமரா கொஞ்சம் ஆவரேஜ் தான் இருந்தது பெர்ஃபாமன்ஸ் செவன் த்ரீ டபுள் ஜீரோ அல்டிமேட் கொடுத்துருக்கதால பர்ஃபாமன்ஸ் கொஞ்சம் பெட்டராகவே இருக்குது பேட்ரி சார்ஜிங்குமே நல்லா இருக்குது அண்ட் நெகட்டிவ் பாயிண்ட் முன்னே சொன்ன மாதிரி செல்ஃபி கேமரா கொஞ்சம் பெட்டராக கொடுத்து வந்துருக்கலாம் மற்றபடி பெரிய நெகட்டிவ் எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை ஸோ அந்த பாசிட்டிவ்ஸ் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகேனா இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக கன்சிடர் பண்ணி பார்க்கலாம் ஓகே கைஸ் இந்த பொஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ஐக்கோ ஜெட் டென் எக்ஸ் தான் ஆல்ரெடி விவோ டி ஃபோர் எக்ஸ்ன்னு லான்ச் ஆகிருக்க மொபைலை ரீபிராண்ட் பண்ணி லான்ச் பண்ண மொபைல் தான் இந்த மொபைலில் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் செவன் டூ இன்ச்சஸ் ஃபுல் எச்சி ப்ளஸ் ஐபிஎஸ் எல்சடி பேனல் தந்திருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேட் ரெஃப்ரெஷ் இருக்கு அண்ட் தௌசண்ட் ஃபிஃப்டின் நைட் ஸ்பீக் ப்ரைட்னஸும் கொடுத்துருக்காங்க ஸோ ஆண்ட்ராய்ட் டிஸ்பிலே கொடுக்கல அப்படின்றது ஒரு சின்ன குறையா இருந்தாலும் மற்றபடி ஐபிஎஸ் எல்சிடின்னு பார்க்கும்போது ஒரு நல்ல டிஸ்பிளேவே எங்க ஐக்கு கொடுத்துருக்காங்க அண்ட் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுஎல் கேமரா செட்டப் இருக்கு ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்லேயே ஷூட் பண்ணிக்கலாம் பிரைமரி கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் நல்ல லைட்டிங் கண்டிஷனில் நல்லாவே ப்ரொடியூஸ் பண்ணுது அண்ட் லோ லைட்டிங்கில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுது வீடியோமே ஓரளவுக்கு ஓகேன்னா நம்மளால் சொல்ல முடியும் செல்ஃபி கேமரா ஆவரேஜாக இருக்குது அப்படின்னா நம்மளால சொல்ல முடியுது மற்ற ப்ராண்ட்ஸில் இருக்க எயிட் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா தான் பர்ஃபார்ம் பண்ணுது பட் இங்கே ஐக்குள்ளே கொஞ்சம் கம்மியாக தான் பெர்ஃபார்ம் பண்ணுது அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க ஆண்ட்ராய்டு ஃபிஃப்டினோட மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க டிமான் அப்படி செவன் த்ரீ டபுள் ஜீரோ என்ற ஒரு தாறுமாரான பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க ஜி சிக்ஸ் ஒன் ஃபைவ் எம் சிடி ஜிபிஓவும் இருக்குது டு ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட ஏழு லட்சத்தி பதினஞ்சாயிரம் பக்கம் வருது இது சேமோ ஃபோன் ஒன்றெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இங்கே அண்ட்ர்டு ஸ்கோர்ஸ் அதிகமாகவே இருக்குது அண்டு கேமிங்கெலாம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பட்ஜெட்டில் ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஆப்ஷனாகவே இருக்கும் அண்ட் ஃபைவ் ஜி பேண்ட் என்ன பார்க்கும்போது பதிமூணு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க ரெண்டு வருஷம் ஹான்ட்ரேட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேஜ் அப்டேட்டும் தருவாங்களாமா ஸோ ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரை நமக்கு இங்கே ஐக்கு இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க அண்ட் பேட்டரின்னு வரும்போது இங்கேயும் தார்மராக இருக்குது பிகாஸ் சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எச் பேட்டரி என்ற ஒரு மேசிவான பேட்டரி கொடுத்துருக்காங்க ஃபார்ட்டி ஃபைவ் வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்டும் இருக்குது பாக்ஸ்லேயும் சார்ஜர் கொடுக்குறாங்க ஸோ பாக்ஸில் சார்ஜர் கொடுக்குறது அண்ட் பிக்கர் பேட்ரி இருக்கிறது இதனோட அட்வான்டேஜாவே நம்ம பார்க்கலாம் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் மாடியோ ஜேக்கெட் இருக்குது ஐஆர் பிளஸ்டர் இருக்குது அண்ட் மிலிட்ரி கிரேட் எயிட் ஒன் ஜீரோ ஹெச் ப்ரொடக்ஷன் இருக்குது இங்கே ஒரு சின்ன நெகட்டிவாக பார்க்குறது எஸ்டி கார்ட் சப்போர்ட் பட்ஜெட் ஃபோன்லேயே ரிமூவ் பண்ணியிருக்காங்க ஸோ இது ஒரு நெகட்டிவாக தான் நான் பாயிருக்கு சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேரியண்ட்டை பதிமூணாயிரத்தாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க ஆஃபரில் ஏதாவது இருக்கா இல்லை இப்போ என்ன பிரைஸிங்லாம் சேர் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேலாம் மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பாத்தர்லாம் ப்ரோஸ்னு வரும்போது இதனோட பர்ஃபாமன்ஸ் பேட்ரி ஃபாஸ்ட் சார்ஜிங் எல்லாமே சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட்னு சொல்லணும்னா எங்கள் செல்ஃபி கேமரா கண்டிப்பாக நெகட்டிவாக தான் இருக்குது அண்டு டிஸ்பிளே ஆமில் டிஸ்பிளே இல்லைன்றது ஒரு சின்ன குறையாக இருக்குது நெகட்டிவ்னு நம்மளால சொல்லிட முடியாது இந்த பட்ஜெட்டுக்கு ஸோ செல்ஃபி கேமராவும் உங்களுக்கு அந்தளவுக்கு முக்கியம் இல்லை ப்ரைமரி கேமராட பர்ஃபாமன்ஸ் ஆவரேஜாக தான் இருக்குது ஸோ அதை உங்களுக்கு பார்த்துக்கோங்க கேமராவும் அந்தளவுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை நார்மலாக இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு நல்ல கேமிங் மொபைல் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஐகோஸ் டென் ஒரு பர்ஃபெக்டான ஆப்ஷனாக இருக்கும் ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க ஓகே நண்பா இந்த பொஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ரியல்மி நேட்ரோ செவன்ட்டி டர்போ அப்படின்ற ஒரு மொபைல் தான் இந்த மொபைலோட பில்ட் அண்ட் டிசைன் பற்றி பார்க்கும்பொழுது ஃப்ரண்ட் அண்ட் பேக் என ப்ரொடக்ஷன் சொல்லிட்டு க்ளியரான இன்ஃபர்மேஷன்ஸ் எதுவும் கிடைக்கல பஞ்சோல் டிசைனில் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் இங்கே இன் டிஸ்பிளேலே கொடுத்துருக்காங்க சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் ஃபுல் எஜி ப்ளஸ் ஆமில் டிஸ்ப்ளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ஐட்டம் இருக்குது ரெண்டாயிரம் எட் ஸ்பீக் பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க ஸோ ஓவரலாக ஒரு சூப்பரான டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க ஃபோர் கே வீடியோ தான் தேர்ட்டி எஃப்எஸில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் கேமிங் சென்டருக்காக லான்ச் பண்ணியிருக்காங்க ஸோ ஒயிடம் எங்களை கொடுக்கல அப்படின்னு வேணால் நம்ம மனசை சிக்ஸ்டீன் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இங்கே டென் ஏடிபி வீடியோ தேர்ட்டி எஃபேஸில் நம்மளால வீடியோ ஷூட் பண்ணிக்க முடியும் நண்பா ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட எந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க டிமன் சிரீஸ் செவன் த்ரீ டபுள் ஜீரோ எனர்ஜி என்ற ஒரு அட்டகாசமான பர்ஃபாமன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க ஏன்னா அண்ட் டூ ஸ்கோர்ஸ்னு வரும்பொழுது இந்த பட்ஜெட்டுக்கே ஏழு லட்சத்து இருபதாயிரம் பக்கம் வருது ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்கோர்ஸ்னு நம்ம சொல்லலாம் பத்து ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது ரெண்டு வருஷத்துக்கான ஆண்ட் அப்டேட்டும் மூணு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தந்திருக்காங்க அண்ட் அது மட்டும் இல்லாமல் வேப்பர் சாம்பர் கூலிங் டெக்னாலஜி எல்லாமே கொடுத்துருக்காங்க ஐயாயிரம் எம்ஹச் பேட்டரி நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு அண்ட் பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் டீசெண்டாக இருக்குது அபவ் அவரேஜ்னு கூட சொல்லலாம் ஹைப்ரிட் சிஸ்லாட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் ஆடியோ ஜாக் அண்ட் ஸ்டீடியோ ஸ்பீக்கேஜ் நமக்கு இதில் இருக்குது சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி ஜிபி வரிகிட்ட பதினேழாயிரம் பைக் லான்ச் பண்ணாங்க பட் லான்ச் பண்ணதுலேருந்து பதினஞ்சாயிரம் ரேஞ்சில் தான் சேல் ஆகிட்டு இருக்கு இருந்தாலும் இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிட்டுருக்காங்கன்றதை நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி பார்த்துடலாம் ப்ரோஸ்ன்னு வரும்போது இதனோட பர்ஃபார்மன்ஸை நம்ம சொல்லலாம் அண்ட் டிஸ்பிளேவை சொல்லலாம் பேட்ரி சார்ஜிங்கை சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட் அல்ட்ரா வேடாங்களுக்கு கொடுக்கல ஸோ இந்த பவர் பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே ரியல்மி நேசோ செவன்டி டர்போவோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா நீங்கள் தாராளமாக நம்ம மொபைலை கன்சிடர் பண்ணலாம் இருந்தாலும் ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு வாங்குறது அட்வைசபிளான விஷயம் ஓகே நண்பா இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் சிஎம்ஆ ஃபோன் ஒன் தான் இந்த மொபைலோட பில்ட் அண்ட் டிசைன் வரும்போது ஃப்ரண்ட்டில் நமக்கு என்ன ப்ரொடக்ஷன் சொல்லிட்டு மென்ஷன் பண்ணல பேக் பிளாஸ்டிக் பேக் தான் கொடுத்துருக்காங்க அந்த பேக் பிளாஸ்டிக் பேக்கையே நம்மளால் சேஞ்ச் பண்ணிக்கவும் முடியும் பட் அதை தனியாக நம்ம வாங்கிக்கிற மாதிரி தான் இருக்கும் இன்டர்சேஞ்சிபிள் பேக் பேனல்னு சொல்கிறாங்க பஞ்சுவல் டிசைன்லாம் கொடுத்துருக்காங்க இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் சென்சரும் இருக்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம் சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சர் சேமில் டிஸ்ப்ளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் ரஃப்ரெஷ் ஸோ ஒரு நல்ல டிஸ்பிளேவே கொடுத்துருக்காங்க சிஎம்எஃப் அப்படின்னு நம்ம சொல்லலாம் அண்ட் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ அண்ட் டிஎல் கேமரா செட்அப் தந்திருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி ஃபைஸில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் சிக்ஸ்டீன் பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இதை யூஸ் பண்ணி நம்மளால் டென் எயிட்டி போ வீடியோ தேர்ட்டி ஃபைஸில் ஷூட் பண்ணிக்கலாம் இங்கே ஆங்கிள் கொடுக்காதது ஒரு சின்ன நெகட்டிவாக தான் பார்க்கப்படுது ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனோட இந்த மொபைலில் லான்ச் பண்ணியிருக்காங்க மீடியா டிமன்செரி செவன் த்ரீ டபுள் ஜீரோ என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க அண்ட்ரட் டூ ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் பக்கம் வருது பத்து ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் நண்பா ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேச்சு அப்டேட்டும் தருவங்களாமா எல்பிடிஆர் ஃபோர் எக்ஸ் ரேம் டைப்பும் மியோஃபர்ஸ் டூ பாயிண்ட் டூ ஸ்டோரேஜ் டைப்பும் கொடுத்துருக்காங்க ஃபைவ் தௌசண்ட் எம்ஏஹெச் பேட்டரி இருக்குது தேர்ட்டி த்ரீ வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் வரைக்கும் சப்போர்ட் இருக்குது பட் பாக்ஸில் நத்திங் சார்ஜரை தரதில்லை அண்ட் நெக்ஸ்ட் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ்ன்னு வரும்போது ஹைப்ரிட் ஸ்லாட் தந்துருக்காங்க மற்றபடி ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸாக இருக்கட்டும் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஆடியோ ஜாக்காக இருக்கட்டும் அந்த அந்த மாதிரி வித எக்ஸ்ட்ரா ஃபீச்சரும் இல்லை சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி வேரியண்ட்டாக பதினாறாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க பட் இப்போ என்ன ப்ரைஸிங்கில் செல் இருக்காங்க அப்படின்றத நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை பற்றி பார்த்துடலாம் நண்பா ப்ரோஸ்னு வரும்போது இதனோட டிஸ்பிளே கேமரா பர்ஃபாமன்ஸ் பேட்ரி டிசைனை சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட் பாக்ஸில் சார்ஜர் தரதில்லை ஒய்ட் ஆங்கிள் சென்சர் இங்கே இல்லை அண்ட் நெக்ஸ்ட் திங் நத்திங்கோட யூஐ ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும் ஸோ அதுவும் ஒரு சின்ன பாசிட்டிவ் இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே உங்களோட பட்ஜெட் ஓகே சேமாக ஃபோன் ஒன்று உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த மொபைலோட ஃபுல் ரிவியூவை செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம் ஏன்னா பர்ஃபாமன்ஸை அதிகமாகவும் வாக்கிருக்கலாம் கம்மியாகவும் வாக்கிருக்கலாம் ரீசன்ட் அப்டேட்ஸில் அதற்காக தான் சொல்கிறேன் ஓகே கைஸ் இந்த பொர்ஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ரியல்மி பி த்ரீ தான் இந்த மொபைல் நமக்கு சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் செவன் இன்ச்சஸ் ஃபுல்ஹெச் ப்ளஸ் ஆமர டிஸ்ப்ளே கொடுத்துருக்காங்க ஒன் டுவெண்ட்டி ஹர்ட்ஸ் அஃப்ரஷேட் இருக்கு ஒன் எயிட்டி ஹேர்ட் டச் சாம்பிளிங் ரேட் அண்ட் நெட் ஸ்பீக் பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க ஒரு சூப்பரான டிஸ்ப்ளே அப்படின்னு நம்ம சொல்லலாம் ரியல்மிகிட்டேருந்து ஃபிஃப்டி ப்ளஸ் டூ ஹண்ட்ரட் டுவெல் கேமரா செட்டப் தந்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்சில் ஷூட் பண்ணிக்க முடியும் சிக்ஸ்டீன் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க இது யூஸ் பண்ணி நம்மளால் டென் எயிட்டிபி வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் ஷூட் பண்ணிக்க முடியும் பிரைமரி கேமராட பெர்ஃபாமென்ஸும் அண்ட் செல்ஃபி கேமராட பெர்ஃபாமன்ஸும் இந்த பட்ஜெட்டும் பார்க்கும்போது சூப்பரான பர்ஃபாமன்ஸை வெளிப்படுத்துச்சு நல்ல லைட்டிங் கண்டிஷனில் எடுக்கும்போது அண்ட் பிரைமரி கேமரா லோ லைட்டில் கூட ஓரளவுக்கு டீசென்டான இமேஜஸே ப்ரொடியூஸ் பண்ணிச்சு அண்ட் இதெல்லாமே நீங்கள் கேமரா ரிவ்யூ டெடிக்கேட்டடாக யாராவது அப்லோட் பண்ணியிருப்பாங்க அதில் நீங்கள் இன்னொரு முறை கூட வெரிஃபை பண்ணிக்கலாம் ஆண்ட்ராய்ட் பிப்டினோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க ஸ்னாப் டிராகன் சிக்ஸ் ஜென் ஃபோர் என்ற ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க யோ த்ரீ பாயிண்ட் ஒன் ஸ்டோரேஜ் டைப்பும் கொடுத்துருக்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம் அண்ட் பதினாலு ஃபைவ் ஜி பண்ணி சப்போர்ட் கொடுத்துருக்காங்க நண்பா ரெண்டு வருஷத்துக்கான ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேச்சு அப்டேட்டும் தந்திருக்காங்களாம் ஆண்ட்ராய்டு ஸ்கோர்னு பார்க்கும்போது ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் பக்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரியல்மி கிளைம் பண்ணுறாங்க பட் ஏழு லட்சத்தி பத்தாயிரம் பக்கம் தான் வருது இந்த பட்ஜெட்டுக்கு இது ஒரு நல்ல ஸ்கோர்னு நம்ம சொல்லலாம் ஆறாயிரம் எம்ஏஹச் பேட்டரி நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி தார் இருக்குது ஃபாஸ்ட் சார்ஜிங் நல்லாயிருக்கு ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் ஐபி சிக்ஸ்டின் நைன் அண்ட் என்எஃப்சிக்கான சப்போர்ட் இருக்கு பட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம்எ மாடேஜாக கொடுத்துருக்கலாமே பட் கொடுக்கல எஸ்டி கார்டு சப்போர்ட்டும் நீங்கள் இல்லை நண்பா சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி ஜிபி ரென்ட்ட பதினேழாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்கன்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேயே நான் கொடுத்துருவேன் அண்ட் ரியல்மி பி த்ரீயோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துலாம் பாசிட்டிவ்ஸ் இதனோட டிசைன் கொஞ்சம் பாசிட்டிவாகவே இருக்குது பார்க்குறது கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்கான டிசைனாக இருக்குது அட்லீஸ்ட் அந்த சில்வர் கலர்னு பார்க்கும்போது டிஸ்பிளே இருக்குது கேமராஸ் குறை சொல்கிற மாதிரி இல்லை அண்ட் பர்ஃபார்மன்ஸ் தார்மாலாக இருக்குது ஐபி சிக்ஸ்ட்டி நன் ரேட்டிங் இருக்குது பேட்ரி ஃபாஸ்ட் சார்ஜிங் எல்லாமே இருக்குது என்ன நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இங்கே வயடாங்கல் கொடுத்துருந்துருக்கலாம் ஏன் கொடுக்க மாட்டேன்றாங்கன்னு தெரியல வயடாங்கல் கொடுத்துருந்தா ஒரு கம்ப்ளீட்டான மொபைலாக இருந்திருக்கும் பட் எத்தனை பேர் வயடாங்கல் யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல என்னை பொறுத்தவரைக்கும் நான் வைடாங்க யூஸ் பண்ணுவேன் ஸோ எனக்கு வயடாங்கல் இருந்தால் பெட்டராக இருந்திருக்கும்னு படுது ஸோ வைடாங்கல் இல்லைனாலும் பரவாயில்ல ஒரு நல்ல கேமிங் மொபைல் இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ரியல்மி பி த்ரீ ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாம் ஏன்னா ஹீட்டிங் இஷ்யூஸ் லைட்டாக இருக்கும் மாதிரி நான் கேள்விப்பட்டேன் ஸோ பார்த்துட்டு ஒரு முறை வாங்கிக்கோங்க நண்பா ஓகே நண்பா இந்த இடத்தில் நம்ம பார்க்க போகிற மொபைல் சாம்சங் எம் தேர்ட்டி ஃபைவ் தான் இந்த மொபைலோட பில்ட் அண்ட் டிசைன் வரும்போது ஃப்ரெண்ட் லேக் ஒரு லேக் லெஸ் விக்டில் ப்ரொடக்ட் பண்ணியிருக்காங்க ஸோ ஒரு சூப்பரான விஷயம் பட்ஜெட் செக்மெண்ட்லேயே ஃப்ளாக்ஷிப் லெவல் ப்ரொடெக்ஷன் கொடுக்குறதுன்றது அண்ட் பஞ்சுவல் டிசைனாக கொடுத்துருக்காங்க சைட் மோட்டர்ட் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் இங்கே கொடுத்துருக்காங்க சைட் மோட்டர்ட் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சர் ஒன்று நெகட்டிவாக தான் பார்க்குறேன் ஆம்ல டிஸ்பிளே கொடுத்துருந்தும் கொடுத்துருக்கறதால சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் இன்ச்சஸ் ஆம்லட் ஒன் டுவெண்ட்டி ஹேர்ட்ஸ் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க ஃபுல் எச் ப்ளஸ் ரெசல்யூஷனோட தௌசண்ட் இட் ஸ்பிக் பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க இங்கே பிரைட்னஸ் கொஞ்சம் அதிகமாக கொடுத்து கொடுத்துருந்துருக்கலாம் பட் இட்ஸ் ஓகே மேனேஜபிளாக தான் இருக்குது ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் ப்ளஸ் டூ என்ற டிவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க ஃபிஃப்டி பிக்சல் பிரைமரி கேமரா இதில் ஓஎஸ்ஸும் இருக்குது ஸோ ஒரு சூப்பரான விஷயம் ஸ்டேபிள் வீடியோ ஃபுட்டேஜஸ் அண்ட் நைட் ஃபோட்டோகிராஃபி பெட்டராக கிடைக்கும்ன்றதை எதிர்பார்க்கலாம் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் நம்மளால் வீடியோஸும் ஷூட் பண்ணிக்க முடியும் மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ் இங்கேயும் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும் ஸோ அவங்க வீடியோஸ் வீடியோகிராஃபர் சென்ட்ரிக்காக பார்க்குறீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபோர்க்கு வீடியோ ஷூட் பண்ண முடியும் ஸோ இது ஒரு பாசிட்டிவான விஷயமாகவே இருக்குது ஆண்ட்ராய்ட் ஃபோர்டினோட என்ன மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க எக்ஸினோஸ் ஒன் த்ரீ எயிட் ஜீரோ என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க எக்ஸினோஸ்னாவே நம்ம மொக்கையாக இருக்கும்னு நினைக்க தேவையில்லை பட் இந்த ப்ராசஸர் நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணுது பதிமூணு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க நாலு வருஷத்துக்கான ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் அஞ்சு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தராங்களாமா ஆறாயிரம் எம்ஹச் பேட்டரி இருபத்தஞ்சி வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் இருந்தாலும் பாக்ஸில் சாம்சங் சார்ஜரை கொடுக்க மாட்டாங்க ஸோ அது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவ் தான் சாம்சங் பொறுத்த வரைக்கும் என்எஃப்சிக்கான சப்போர்ட் இருக்குது த்ரீ பாயிண்ட் ஃபைவ் எம் ஆடியோ ஜாக் இல்லை ஹைப்ரிட் சிக்ஸ் லேட் கொடுத்துருக்காங்க ஸ்டீரியோ ஸ்பீக்கர் சப்போர்ட் இருக்குது சிக்ஸ் ஜிபி ஒன் டுவெண்ட்டி எயிட் ஜிபி பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க பட் இப்போ பதினஞ்சாயிரம் ரேஞ்சில் தான் சேல் ஆகிட்டு இருக்கு இருந்தாலும் எக்ஸாக்டான ப்ரைஸிங்கை நான் மென்ஷன் பண்ணிடுறேன் இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாம் ப்ரோஸ்னு வரும்போது இதனோட கேமராஸே நம்ம சொல்லலாம் ஏன்னா ஓஎஸ் கொண்ட பிரைமரி கேமரா கொடுத்துருக்காங்க ஒய்டாங்கிள் கொடுத்துருக்காங்க செல்ஃபிலேயும் ஃபோர் கே வீடியோ சப்போர்ட் கொடுத்துருக்காங்க அண்ட் அடுத்தபடியாக பேட்ரி பேக்கப் நல்லாயிருக்கும் சாம்சங்னாவே டிஸ்பிளே நல்லாயிருக்கும் அண்ட் என்எஃப்சி இருக்குது அண்ட் அது மட்டும் இல்லாமல் ப்ராண்ட் வேல்யூ சாம்சங்கோட ப்ராண்ட் வேல்யூவும் நம்ம சொல்லலாம் நெகட்டிவ் பாயிண்ட் பாக்ஸில் சார்ஜர் தராதது நம்ம சொல்லலாம் மற்றபடி பெரிய நெகட்டிவ்ஸாக இந்த மொபைல் எதுவும் பார்க்கல சாம்சங் ஒரு சூப்பரான மொபைலே லான்ச் பண்ணியிருந்தாங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும் இருந்தாலும் இந்த மொபைலோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க ஓகே அவ்வளோதான் நம்ம லிஸ்ட்டில் இருக்க எல்லா மொபைல்ஸையும் பார்த்துருப்பீங்க இந்த மொபைலில் எந்த மொபைல் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த மொபைலை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க அண்ட் சூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க ஓகே நண்பா இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப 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 நன்றி இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணுறேன் நன்றி வணக்கம்